குழந்தை பெத்தெடுத்த கையோட புதிய படத்தில் கமிட் ஆகியிருக்கிற Indraja சங்கர். ஸோ என்ன படம் அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக தங்களுடைய திறமையை வெளிக்காட்டி இப்போ வெள்ளித்திரையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒருத்தவர் தான் நடிகர் ரோபோசங்கர் அவர்கள். அந்த நிகழ்ச்சி அவருக்கு கொடுத்த பெயர் புகழை யூஸ் பண்ணி தனக்கு கிடைக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிட்டு வந்தார். இப்போது வெள்ளித்திரையில் முன்னணி காமெடியனாக கலக்கிட்டு வராரு. இவருடைய மகள் Indraja விஜயனுடைய பிகில் படம் மூலியமாக நடிக்க ஆரம்பித்து ஒரு சில படங்கள் நடித்தாங்க. தன்னுடைய முறை மாமனான கார்த்திகை திருமணம் செஞ்சுக்கிட்ட இந்திரஜாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் குழந்தை பிறந்துச்சு, ஆண் குழந்தை. அந்த சந்தோஷத்தை குடும்பத்தினர் எல்லாருமே பெரிய அளவில் கொண்டாடினாங்க. இந்த நிலையில Indraja தான் நடித்துள்ள புதிய படத்தினுடைய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களினுடைய இயக்கத்துல கூரன் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்கிறாங்களாம் Indraja. இந்த படம் வர பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளியாக இருக்குதாம். ஸோ இது ரிலேட்டடாக அவங்க என்ன கேப்ஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, my next movie is with S A Chandrasekhar sir, Kooran, releasing on February twenty eight. Bless me and please do watch in theatre. This movie is especially for dog lovers அப்படிங்கிற மாதிரியா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் யாருன்னா டாக் லவர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த மூவியை போய் தாராளமாக பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.